வணக்கம் Astro_Tech நேயர்களே, இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சூரியன் சுக்கிரன் புதன் இணைவு ரிஷப லக்கணக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று. ஸோ ரிஷப லக்கணத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது மதிப்பு, அழகு, வசதி, உறவு இவை எல்லாமே வந்துட்டு தர்மத்தோடையும் காலத்தோடையும் சரியா இருக்கா அப்படின்னு சோதிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை இது உருவாக்கி கொடுக்கும். ஸோ ரிஷப லக்கணத்தோட அடிப்படையில இந்த சூரியன் சுக்கிரன் புதன் இணைவு அப்படிங்கிறது ஒன்றாம் பாவகத்துல லக்கணத்திலேயே இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் அழகுணர்வோட நிதானமான நயமான பேச்சோட இருப்பாரு. தன்னோட மதிப்பு மரியாதையும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளா இருப்பாங்க. அதே நேரத்துல மதிப்பு கிடைக்கல அப்படின்னா உள்ளுக்குள்ள மன அழுத்தம், மன சோர்வுகள் உண்டாகும். ஸோ மதிப்புங்கிறது கேட்டு பெறுவதல்ல, நடத்தையால கிடைக்க வேண்டியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு நன்றாக இருக்கும். இரண்டாம் பாவகம் செல்வம், தனம், வாக்கு, செல்வம் அப்படிங்கிற இடம். இந்த இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது பேச்சுல இனிமையை கொடுக்கும். செல்வம், கலை அறிவு, கலை ஆர்வம், அறிவு, திறமை, ஆலோசனைகள் மூலமாக வரும். குடும்பத்துல தன்னோட விருப்பம் நிறைவேறல அப்படின்னா மனச்சுமையாகவும் மன வருத்தங்களையும் ஏற்படுத்தும். ஸோ இனிய பேச்சு நிலையான செல்வம் அப்படிங்கிற விதியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இந்த பாவகத்துல சுக்கிரன் இந்த இணைவு ஒன்றும் செய்யாது. மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது எழுத்து, இசை, வர்த்தகம் சார்ந்த வியாபாரம் சார்ந்த பேச்சுக்கள், ஆலோசனை இவற்றில் திறன்களும் முயற்சிகளும் மெதுவாக அதே சமயத்தில் உறுதியாக நிலையானதாக இருக்கும். ஸோ அவசரப்பட்டீங்க அப்படின்னா பலன் குறையும் அல்லது பலன் சிதையும். ஸோ மெதுவான நிதானமான முயற்சியே நிலையான வெற்றி என்பதைத்தான் இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு மூன்றாம் பாகத்தில் குறிப்பிடுகிறது. நான்காம் பாவகம். நான்காம் பாவகம் என்பது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. இந்த இடத்துல வீட்டினுடைய மரியாதை, கௌரவம், ஒழுங்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருப்பத்தை இந்த சேர்க்கை உண்டாக்கி தரும். தன்னுடைய மரியாதையோட மன அமைதிங்கிறது தன்னுடைய சுய மரியாதையோட தொடர்பு படுத்தி கொள்வர் இந்த ஜாதகர். ஸோ குடும்பத்துக்குள்ள அகங்காரம், அகம்பாவகம், மோதல்கள் வரலாம். ஸோ மரியாதையை எதிர்பார்க்காதீங்க, அது தானா வரும் குடும்பத்துல. ஸோ மன நிம்மதியோட இருங்க. ஐந்தாம் பாவகம் படைப்பாற்றல், குழந்தைகள் என்ற கூடிய இடத்தில் கலை, இசை, வடிவமைப்பு, கல்வி சார்ந்த திறன்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் மீது பாசம் அதிகமாக இருக்கலாம். ஸோ ஏன் திறமை கவனிக்கப்படலை அப்படிங்கிற எண்ணம் அப்பப்போ வரும். ஸோ உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற நினைப்போடு நீங்க செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியும். ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தானம் எனக்கூடிய எதிரிகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு என்பது வேலையில ஒரு நிதானமான அணுகுமுறை தேவை அப்படிங்கிறத குறிக்கிறது. இங்க நீங்க உங்களுடைய எதிரிகளை அல்லது உங்களுடைய சக தொழிலாளர்களுடைய கருத்துக்களை நீங்கள் நேரடியாக எதிர்க்காமல் அமைதியாக சமாளிப்பீங்க. அதே நேரத்துல அப்படி இல்லாம நீங்க பிடிவாதம் பிடிச்சீங்க அப்படின்னீங்கன்னா சிக்கலை உருவாக்கும். ஸோ நிதானம் தான் உங்களுடைய பலம் அப்படிங்கிறது இந்த 6ஆம் பாவக சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு சொல்லுகிறது. 7ஆம் பாவகம் உறவு, துணை, கூட்டாளிகள். ஸோ உறவில் ஆழம், அன்பு, பாசம், உடைமைகளில் பற்று என்பது அதிகமாக இருக்கும். துணை வலுவான மனதோட இருப்பாங்க, திடகாத்திரமான மனம் இருக்கும். ஸோ உங்களுக்கு பொறுமை அதிகமாக இருக்கணும். அதிக எதிர்பார்ப்பு உறவுகளுக்கும் சிக்கலையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஸோ நம்பிக்கை தான் உறவின் அடித்தளம். ஸோ நம்பிக்கையோட இருங்க. 8ஆம் பாவகம் மறைவு ஸ்தானம் எனக்கூடிய இந்த இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவுங்கிறது வாழ்க்கையில திடீர் திடீர்னு மாற்றங்கள், பண விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்கும். ஸோ மாற்றம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிர்பார்த்த விஷயமாக இல்லை, நம்மளை வலிமைப்படுத்துவதற்கும் நம்மளை சரி பண்ணிக் கொள்வதற்குமான வாய்ப்பாக பார்த்து நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டீர்களானால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் பாவகம். ஒன்பதாம் பாவகம் என்பது பாதக பாவகம், தர்ம தந்தை ஸ்தானம் எனக்கூடிய இந்த இடத்துல சனி இருப்பதனாலதான் நான் பாதக பாவகம்னு சொல்றேன். ஸோ தர்ம விதிகளையும் தந்தை குருஸ்தானத்துல இருக்கவங்களை கொட்டையும் தான் உங்களுக்கு சோதனையே வரும். ஸோ நீங்க அவங்களுக்கு எதிர்ப்பாக நடக்கும்போது நான் நியாயமா நடந்துக்கிட்டேன்னா, நான் சரியா பண்ணணும்னா, என் வசதியை நீ உங்களுக்காக விட்டு கொடுக்க வேணுமா, என் சௌகரியத்தை இழக்கணுமா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதிலை சொல்ல ஆரம்பித்தீர்கள் என்றால் சிறப்பாக இருக்கும். இங்க நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், வசதியை விட நியாய தர்மம் தான் முக்கியம் அப்படிங்கிறதும் பொறுமையும் ஒழுக்கமும் சேரும் பொழுது இந்த பாதகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேதாரமாக இல்லாமல் யோகமாக மாறும். பத்தாம் பாவகம். பத்தாம் பாவகம் என்பது தொழில் ஸ்தானம். இந்த தொழில் அப்படிங்கிறது நிதி, கலை, ஆடம்பர பொருட்கள் விற்பது, ஆலோசனைகள், நிர்வாகம், இது போன்ற தொழில் சார்ந்த அமைப்புகளை உருவாக்கி தரும். ஸோ இதுல உங்களுக்கு உயர்வுகள் என்பது மெதுவாக தான் வரும், ஆனால் நிலையா இருக்கும். ஸோ விரைவான உயர்வு வேணும், லாபம் வேணும் அப்படிங்கிற முயற்சியில நீங்க ஈடுபட்டீங்கன்னா சிக்கலை உண்டாக்கிவிடும். 11ஆம் பாவகம் லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படிங்கிற இந்த இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது உங்களுக்கு நண்பர்கள் பட்டத்துல குறைவுகளை கொடுக்கும். நம்பகமானவர்கள் மட்டுமே உங்களை கூட வைத்துக் கொள்ளும். லாபம் மெதுவாக சேரும். அதிக ஆசை அல்லது அதிக விருப்பங்களை வைத்துக் கொண்டால், லாபத்தை எதிர்பார்த்தால் மன அழுத்தமும் மன சோர்வையும் தந்துவிடும். ஸோ அளவான ஆசை நிலையான லாபம் என்பதைத்தான் இந்த 11ஆம் பாவக சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை சொல்கின்றது. 12ஆம் பாவகம். 12ஆம் பாவகம் என்பது அயன சயனஸ்தானம், சுகம், தனிமை, சுக தூக்கம் என்பதை குறிக்கும். இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலான தனிமையை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் ஆன்மீக சிந்தனைகளை வலுப்படுத்தும். வெளிநாடு அல்லது வெளியூர், வெளி மாநில தொடர்புகளிலான வேலைகளில் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும்.
சில நேரங்களில் சில விலகல்கள், பிரிவுகள் உங்களுக்கு உயர்வுக்காகவே என்பதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். சுருக்கமாக மதிப்பு, வசதி, அழகு, உறவு இவைகள் எல்லாமே வந்துட்டு நியாயமாகவும் காலத்தின்படியும் உங்களுக்கு சோதித்து அழகான வாழ்க்கையும் வசதியையும் கொடுக்கும். ஸோ பாதகம் அதிகரிக்கும். அவற்றை வழியாக பயன்படுத்தினால் சனி கூட உங்களுக்கு ஆதரவாளனாக மாறுவான்.